இப்போ நம்ம இந்த சட்னிக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சிருச்சு. ஒரு கைப்பிடி அளவு இது வெள்ளைப்பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுடலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து ஒரு மூணு கத்திரிக்காய் இதை இந்த மாதிரி தண்ணியில் நறுக்கி போட்டு வச்சுருக்கேன். அதை தண்ணி இல்லாமல் எடுத்து இப்போ இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் வந்து எண்ணெயில் வந்து கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். இந்த கத்திரிக்காய் வதங்கும் போதே அதுக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ அதிலே வந்து நம்ம ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய் போட்டுக்கலாம். புளி வந்து ஒரு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன், கைப்பிடி அளவு, அதில் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்ந்து கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வதங்கட்டும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா இதுலேயே வெந்துருச்சு, எண்ணெயிலேயே நல்லா வதங்கலாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி ஒரு மூணு பழம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதில் போட்டுடலாம். தக்காளி நல்லா சுண்டி வரட்டும். மல்லித்தழை வந்து ஒரு பிடியளவு இருக்குது, அதையும் போட்டுடலாம். இந்த எண்ணெயிலே வந்து நல்லா சுருள சுருள இப்படி வதக்கணும். இந்த மாதிரி சட்னி வச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் அடிக்கடி திரும்ப திரும்ப வைப்பீங்க. நம்ம சேனலில் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா ஒன்றா வதங்கிருச்சு. இப்போ அடுப்பு அமர்த்திக்கலாம். இது நம்ம சூடு ஆறினவுடனே மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு, மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை வந்து தண்ணி இல்லாமல் அப்படியே வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இது இட்லி தோசைக்கு சுடு சாத்துலேயும் பிணைஞ்சு சாப்பிட்லாம்.
தாளிச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். ஒரு கடுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போடுங்க. கருவேப்பிலையும் பட்டை வத்தலும் போட்டிருக்கேன். இப்போ அடுப்பை மாற்றிக்கலாம். தாளித்து ஊற்றிக்கலாம்.